நான் தலை குனிஞ்சாலும் பரவாயில்ல, என் தொண்டர்கள் தலை குனிய விட மாட்டேன்.
இது வெறும் வார்த்தை இல்லை. கேப்டன் கூறியதைப் போலவே தன் தொண்டர்களை தலை குனிய விடாமல் ஜெயலலிதா தேமுதிகவை அவமானம் படுத்த வேண்டும் என்று எண்ணி திட்டம் போட்டு தோல்வியடைந்து கேப்டன் விஜயகாந்திடம் சரண்டரானதை திமுக மற்றும் அதிமுக கட்சிகள் ஒருமுறை நினைவுபடுத்திக் கொள்வது அவர்களின் முதல்வர் கனவுக்கு நல்லது. 2011ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் தேமுதிக மற்றும் அதிமுக கூட்டணி உறுதியானவுடன் கேப்டன் உள்ளிட்ட கூட்டணி தலைவர்களை கலந்தாலோசிக்காமலேயே ஜெயலலிதா தமிழகம் முழுவதும் போட்டியிட உள்ள அதிமுக வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட்டு தேர்தல் பிரசாரத்துக்கு கிளம்பிவிட்டார். இதன் மூலம் கூட்டணி கட்சிகள் எனக்கு ஒரு பொருட்டே இல்லை மற்றும் நான் கொடுக்கும் தொகுதிகளை வாங்கிக் கொண்டு போட்டியிட வேண்டும் என அவமானப்படுத்த நினைத்தார். அதிமுக வேட்பாளர் பட்டியலை பிளாஷ் நியூஸில் கண்ட கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அதிமுக உடனான கூட்டணியை மறுபரிசீலனை செய்யப்போகிறேன் என்று அறிவிக்கை வெளியிட்டார். அடுத்த சில மணி நேரங்களிலே அதிமுகவில் இடம்பெற்றிருந்த மற்ற கூட்டணி தலைவர்கள் தேமுதிக அலுவலகத்தை நோக்கி வந்துவிட்டார்கள். உடனே பதறிப்போன ஜெயலலிதா பிரசாரத்தை ரத்து செய்துவிட்டு சென்னை வந்ததுடன் வேட்பாளர் பட்டியலை வாபஸ் பெறுவதாக அறிவித்தார். பிறகு கேப்டன் உள்ளிட்ட கூட்டணி தலைவர்களுடன் கலந்தாலோசித்து தொகுதிகளை உறுதி செய்த பிறகே பிரசாரத்தை தொடங்கினார் என்பது அழிக்க முடியாத வரலாறு. இன்றைய திமுக அதிமுக கட்சிகள் மீடியா விபச்சாரிகளை கொண்டு தேமுதிகவை இழிவுபடுத்தி பணிய வைக்க நினைத்தால் வரலாறு மீண்டும் திரும்பும். அதிமுக திமுக போன்று சிறு கட்சிகளை அழித்து டான் ஆன கட்சியில தேமுதிக. தேமுதிக அடிச்ச இரண்டுமே டான் என்பதை மறந்துவிட வேண்டாம்.
யாரோ 10 பேர் அடிச்சு டான் ஆனவன் இல்லடா நானு. நான் அடிச்ச 10 பேரும் டானுங்க தான்.